வணக்கம் இனிய யாழ்ப்பாண நண்பர்களே. இதோ நாங்கள் விவசாய கண்காட்சி பார்க்க வந்திருக்கோம். எங்கே என்றால் அம்மாச்சி வனத்துக்கு அருகாமையில் உள்ள விவசாய திணைக்களத்தில், மாகாண விவசாய திணைக்களத்தில், வடமாகாண விவசாய திணைக்களத்தில் இது விவசாய கண்காட்சி அழகாக காட்சி அளிக்குது. இந்த புற்களால் வண்ணகரமான அலங்கரிக்கப்பட்ட அந்த டேபிள் க்ளோத்தே புற்களாக தான் கிடக்குது, வடிவாக தான் இருக்குது. வந்தோடனே நாங்கள் ஆங்காங்கே பேக்களில் கண்டுகள் காணப்படுகிறது. கூட்டம் அதிகரித்து செல்வதை காணப்படக்கூடிய இருக்கிறது. இது பேக்கெல்லாம் கண்டு இருக்குது விற்கிறதுக்காண்டி. விவசாய திணைக்களம் இருக்குது. இவங்கள் விதைகள் மற்றும் நடுகை பொருட்கள் அபிவிருத்தியிலே வந்து கிடக்குது. இதுகளை விதைகள் விற்று கொண்டிருக்கிறார். இது பனை சார்ந்த உற்பத்தி பொருட்களாக காணப்படுகிறது. பனம் பானம் போன்றவையும் காணப்படுகின்றது. இது பனை ஆராய்ச்சி நிலையத்தின் ஒரு கூடமாகவும், இதில் பனையிலிருந்து ஷூ பொலிஷும் தயாரிக்கின்றார்கள். அதற்கு ஒருத்தரையும் காணவில்லை. நாங்கள் வந்து மத்தியான நேரம் என்றபடியாக அவரையும் காண பார்த்து என்று செல்கிறோம். பனை ஆராய்ச்சி நிலையம் பல்மிரா போட்டுன்றது கூறுவோம். இந்தியாவில் ஒரு அண்ணா ஏதோ பொருட்கள் ஜூஸுகள் அதுவும் ஒரு இது அந்த மிஷினரிஸ் கிடக்குது. இது நெல் நாற்று நடுகிற இயந்திரம். இது விவசாயம் சார்ந்த உபகரணங்களாக காணப்படுகின்றன. ஒரு ஒரு உபகரணங்கள் காண. இது நிலக்கடலை பிரித்தெடுக்கும் இயந்திரமா, கச்சனை பிரித்தெடுக்கும். இது வெங்காயத்தை நடுகிற இயந்திரம். இது கலப்பை, முட்கலப்பைன்னு சொல்கிற நெல் உழுகிறதுக்கு பயன்ப. இது நெல் சூட்டெடுக்கும் இயந்திரமா.
இது மேட்டு நில விதையிடும் இயந்திரம். இதை நாங்கள் கூடு கலை இயந்திரம். இப்போ புதுசாக நாங்கள் டிராக்டர் போன்றவை இல்லாமல் நாங்களே அந்த செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இதோ பைகளில் மிளகாய் கன்றுகள், கத்தரி, தக்காளி போன்றவை மிகவும் அழகாக காணப்படுகின்றது. நகர்ப்புற வீட்டு தோட்டம் என்று காணப்படுகிறது. அந்த முன் இதை கவர்ச்சிகரமாக காணப்படுகின்றது. இரண்டு கதவுகளுக்கு நடுவில் பற்றி போன்றவற்றை வளர்த்து அழகாக காட்சியளிக்கின்றது. உண்மையிலே அந்த நகர்ப்புறங்களில் இடவசதி குன்றியமாக காணப்படும். அதுக்கேற்ற மாதிரியே வச்சிருக்கார். மிகவும் அழகாக கீழே அந்த வெள்ளையாக இருப்பது தென்னம் பொச்சு மட்டை, அதுக்கு பெயிண்ட் அடித்து வைத்திருக்கிறார். இது பொதிப்பயிற்சியாம். இது கட்டி தூக்க விட்டிருக்கிறார்கள். அதுவும் அழகாகத்தான் காணப்படுகின்றது. இதோ தக்காளி பழமெல்லாம் காய்ச்சிருக்குது. அதை விட கறி மிளகாயும் காய்ச்சிருக்குது. இது அந்த படிக்கட்டு முறை பயிற்சி. அது என்ன காயன்னு தெரியல, ஏதோ காய்ச்சிருக்குது. அது ஏணி முறையில் பயிற்சி அழகாக இருக்குது. இது வெத்திலை நடுறது அப்படின்னு வச்சுருக்காங்க. கொஞ்சம் வெத்திலை கன்றுகள் கிழுவந்தடியில் வச்சு இது பழைய டயர்களை கொண்டு அழகாக அலங்கரித்திருக்கிறார். சிறிய குளம் மாதிரியும் அமைத்திருக்கிறார். அழகாக அந்த பொச்சு மட்டைக்கு வெள்ளை பெயிண்ட் எல்லாம் அடித்து வச்சிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா டயரில் வெட்டின தாமரைப்பூ, அதுக்குள்ளே சிறு சிறு கண்டுகள் விதைகள் வாட்டப்பட்டு வச்சுருக்காங்க. மேலே அந்த போத்தல் பிளாஸ்டிக் போத்தல்களை பயிற்சிக்கும் பயன்படுத்துகிறாங்க. கொள்கலன் பயிற்சியை.
மிகவும் அழகாக காணப்படுகின்றது. இந்த தாமரையில் இது இந்த கறிமிளகா காணப்படுகிறது, மிளகா காணப்படுது. இது வெண்டிக்காய் கண்டு, தக்காளி காய்ச்சிருக்குது, தக்காளி பழுத்து இருக்குது. மேலே இந்த டிசைனை காண்டி பேக்கில் பைகளில் சிறு சிறு அந்த சட்டை பை மாதிரி அதில் கண்டு வச்சிருக்கிறாங்க. தொங்கு பை செய்கின்றாங்க. மிகவும் அழகாக பொம்மை ஒன்றும் வச்சுக்கிறாங்க. அதில் பெரிய கிணறு ஒன்றும் இருக்குது. இதில் விவசாயம் சம்பந்தமான படிப்பும் எங்களுக்கு லெவல் 3, 4 வச்சுருக்காங்க, நடத்துகிறாங்களாம். அது அதோட கேரட் நட்டுருக்குறாங்க. எல்லா இடமும் இந்த பேக்கெட்டில் வைக்கிறது நல்லா தான் இருக்குது. எங்களை வீட்டில் வச்சா தான் வர மாட்டேன்றது. கேரட், பீட்ரூட், கோவா எல்லாம் வச்சுருக்காங்க. நல்லா சோளனும் வச்சுருக்குறாங்க. பாப்கார்னுன்னு சொல்கிற சோளத்துலேயே இவ்வளோ விதமாக வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. அவ்வளோ விதைகளும் வச்சுருக்குறாங்க. சோளன் அந்த பொத்தி வந்த பிறகு இது டேஸ்ட், இது டேஸ்ட் இல்லைன்றது இருக்குது. நன்றாக இருக்கு. இஞ்சால நெல் வகை எத்தனையோ விதமான நெல் வகைகள் காணப்படுகின்றன. நாட்டு இனங்கள், புதிய நம்பர் இனங்கள் போன்றவைகளும் காணப்படுகின்றது. 362, 359 என்று காணப்படுகிறது.
கொண்டு வரணும்.
பாரம்பரிய நெல் இனங்களும் பச்சை பெருமாள், மொட்டை கருப்பன் போன்ற நெற்களும் காணப்படுகின்றது.
இது எல்லாமே
தனியாக அந்த மஞ்சள் கலர் இல்லாமல் கருப்பு கலர்லேயும் இருக்குது நெல் இனங்கள்.
அதண்டா
ஒரு ஒரு காலநிலைக்கேற்ப நெல் இதுன்றது அதுவும் இருக்குது.
இது மொட்டை கருப்பு.
இது அழகழகாக நெல்லினங்கள் வகைப்படுத்தப்பட்டு என்ன பேரென்றும் குறிப்பிடப்பட்டு இருக்கிறது.
அது 406 ஓகே.
அழகாக காட்சியளிக்கிறது. அந்த புல்லின் மேலே நெல்லை வைத்து அந்த நெல் எப்படி வளருமோ அதே மாதிரியே காணப்படுகிறது.
அந்த கருப்பு நெல் ஒன்று வருமே, அது இந்த நெல்லே கருப்பாக வருது.
மிகவும் அழகாக காட்சியளிக்கிறது.
இல்லை இல்லை, மொட்டை கருப்புன்னு இல்லை, இது அரிசியும் கருப்பாக தானே,
அதுவும் எந்தெந்த காலப்பகுதியிலேயே விளைகிற என்றும் கூறப்படுகிறது.
கருப்பாக இருக்குது. நெல்லும் அதே அந்த டார்க் ரெட் கலர் மாதிரி இருக்கு. இங்கே கட்டப்பிராக செய்த விதங்க.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நெட் ஹவுஸில் வெத்திலை செடி வச்சுருக்காங்க. மிகவும் அழகாக காய்ச்சி பச்சை பசேலன்னு. இங்கால ஜம்பு கண்டு இருக்குது. அங்காளியம்மா ரெண்டு மாங்கண்டை வச்சு ஏதோ செய்து கொண்டிருக்கிறோம்.
ஒரு அம்மா மாமரக்கன்றில் எப்படி ஒட்டுறதுன்ற சம்மந்தமாக செய்ய வழிகாட்டி கொண்டிருக்கிறாங்க.
நான் நினைக்கிறேன் ஒட்டுதல் போல கிடக்குது. அப்படித்தான் ரெண்டு தடியை வெட்டி அப்படி ஏதோ வச்சிருக்கிறாங்க. என்னென்னு சந்திப்போம் அவங்களையும்.
வெட்டிட்டு இதுல இருந்து கிளை எடுத்து கொண்டு வாரீங்கன்னு சொன்னால் அதான் இந்த வடிவத்துக்கு வெட்டுறாங்க. முதல் இந்த சைடுக்கு வெட்டுவீங்க, திருப்பி இதையே மற்ற வளர்ந்துருக்குன்னு சொன்னா அந்த ஆப்பு வடிவம் வரும். நீங்க என்ன?
நான் நினைக்கிறேன் இது வந்து நாற்று போடுற இடம் மாதிரி கிடக்குது. அப்படியே தான் இருக்கு. மூடியெல்லாம் வச்சிருக்கிறாங்க. தீனி வளர்ப்பண்டு கிடக்குது. அழகாக காட்சியளிக்கிறது. கூட்டுடன் உள்ள தீனி இருக்குமோ கொத்துமோ தெரியாது. பார்ப்போம், போய் பார்ப்போம். உள்ள ஒரு தடவை காணையில் உள்ளே போயில்லாதோ தெரியல.
போகலாமோ தெரியல.
உள்ள தேனி கொத்துமோ தெரியல, பார்ப்போம். தீனெல்லாம் வச்சிருக்கிறாங்க. இங்கால ஏதோ ஆட்கள் நிற்கிறாங்க, என்னன்னு தெரியல, போய் பார்ப்போம். தீனி வளர்ப்பது பானது மிகவும் முக்கியமானதுன்னு ஒரு பேனர் கிடக்குது. ஒரு அண்ணா விளங்கப்படுத்துகிற அதை சற்று நேரம் அண்ணா தேனும் தாரார், அதை குடி நக்கியும் பார்ப்போம்.
இதை பாருங்க. தேன் தேன் தேன். ஆ ரைட். சரி, புளிச்ச மாதிரி இருக்காப்பா, அப்படியா இருக்குது.
ம்.
புளிச்ச மாதிரி கயற்பு இருக்கா? ஒரு ஒரு என்ன சொல்லுங்க, அந்த அரம் பூட்டையை எடுத்து வச்சோம்னா அந்த தேன் இது மாதிரி தான் இருக்கும்.
ஓ.
அதே மாதிரி இதை பாருங்க. எஸ் எஸ்.
இந்தியாவில் நடந்து வந்தால் மிளகாய் கன்றுகள் எல்லாம் நடப்பட்டு காய்த்திருக்கின்றது. பைப்பெல்லாம் மூடி அழகாக காத்திருக்கின்றது. இந்த தண்ணீர் பாய்ச்சி இது உள்ளூர் மஞ்சள் என்று கிடக்குது. மஞ்சள் தோட்டமும் வச்சுக்கிறாங்க. அதுக்கான இவ்வளோ செலவு காஸ்ட் அப்படி என்றெல்லாம் போட்டிருக்கணும். மஞ்சள் அழகாக நடப்பட்டு காணப்படுது. இதோ இந்தியாவில் எவ்வளோன்னா வில்வம்பழம், பட்டுப்புளி, உக்குரச, விழும்புளி, அம்பர்லாங்கெல்லாம் வச்சிருக்காரு. லவ்வை படம் ஒன்றும் இருக்குது, வடிவாக இருக்குது.
இதோ நாங்கள் ஒரு தோட்டத்துக்குள்ளால போயிட்டுருக்கிறோம். பார்த்தா காடு மாதிரியே இருக்குது, ஆனால் அழகாக காட்சியளிக்குது. அன்னாசி பழம் வச்சிருக்கிறாங்க. ஆனால் இருக்கோ தெரியல, போய் பார்ப்போம். அன்னாசின்னு படம் கிடக்குது, ஆனால் பழத்தை காணல. இது எங்கே போகுது? மாமரங்கள் காணப்படுகிறது. இங்கேயாவது ஒரு வழி இருக்குன்னு தானே. இங்கால இஞ்சியும் வச்சிருக்கணும், கயிறு கட்டி இஞ்சி வச்சிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் விழாமல் வச்சிருக்கிறேன் போல கிடக்குது. நல்லா இருக்குது. சோழன் பயிற்சிக்கு நடக்குது. சோழன் சாப்பிடணும் போலேயும் ஆசையாக இருக்குது. அழகாக வளர்ந்து காணப்படுது. மிகவும் உயரமாக நன்றாக இருக்கின்றது சோள பயிற்சி. இங்கால என்ன மிளகாய் கண்டும் வச்சிருக்கணும். மேலே என்ன இந்த கிழுவை வச்சிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் பசலைக்காண்டி கிழுவை வச்சிருக்கிறேன். பேக்கில் கண்டுகள் வச்சுக்கிறேன். இது என்னது கோப்பி போல. ஓம் கோப்பி தான் இது. இங்கால யார் இது ஆட்டுக்குட்டிகள் நிற்கிது, சணல் ஆட்டுக்குட்டிகள் நிற்கிது, வடிவாக இருக்குது. ஒரு ஆள் வந்து மாட்டில் பால் கறக்கிற இல்லை வந்து விற்கிறவங்க போல கிடக்குது விவசாய திணைக்களத்தில். தொட்டியிலாம் தண்ணி வச்சுருக்காங்க மாடு குடிப்பதற்காக. இதெல்லாம் கணக்கு மாடெல்லாம் நிற்கிது விவசாய திணைக்களத்தில். ஏதோ பசலை போல கிடக்குது,
அது இப்படி பேக்கில் போட்டு.
ஏற்றப்பட்ட புல்லுகள் இருக்கல்லோ,
புல் ஃபுல்லாக
ஓ.
அதுகளை வந்து நாங்கள் காற்றின்றிய நிலையில் நொதிக்க விட்டு தான் அந்த சைலேஜ் தயாரிப்போம்.
கட்டி வச்சிருக்கணும், பட்டி பதப்படுத்தி வச்சிருக்கணும் போல இருக்கு. நன்னாட்டை கண்டு எப்படி என்னென்ன செய்து வச்சிருக்கீங்க.
சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வாட விட்டு வெயிலில் ஈரப்பதனை கொஞ்சம் குறைச்சி, இப்போ பச்சை புல்லுன்னு சொன்னால் 70 75% வீத ஈரப்பதன் இருக்கும். அப்போ நாங்கள் அதை 60 70 வீத ஈரப்பதனை குறைச்சா நல்ல குவாலிட்டியான சில வேறு விரலில் வந்து அடைக்கிறோம்.
இது ஒரு பேனர் வச்சிருக்கணும். அதில் ஆட்டுக்கு என்னென்ன நோய் வருமென்னு கிடக்குது. வயிறு எல்லாம் தோல் நோயாம் எல்லா நோயும் மாட்டுக்கும் இருக்குது. ஏன்னா இதில் என்ன புதுசாக இருக்குது, விவசாய கண்காட்சி வந்து பியூடிசி ஜப்பான் இருக்குது. அந்த பழைய காலத்து முறை மாதிரி கிடக்குது. நீர் நீந்தி வைக்கல் கொண்டு போகிற மாதிரி புற்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்குது. ஒரு மனிதன் இந்த வைக்கலை கொண்டு மிகவும் அழகாக காட்சியளிக்கிறது. படம் வரையப்பட்டு இருக்குது, நன்றாக இருக்குது.
இது கோப்பி கொட்டை.
என்ன மரம்?
வந்து பார்க்குறாங்க.
கோபி. கோபியோ? கோபியா? இது வளரும் என்ன வீட்டையெல்லாம் நிற்கிது.
சிவப்பு கலர்ல எல்லாம் இருக்கு. இது ஒரு ஐயா நடந்து வர பச்சை தாவரங்கள் பச்சை மலுங்கு பொலி ஹாஸ்பிட்டல் இதுக்குள்ள மிளகாய், கத்தரி, கோவா, முந்தி குடமிளகாய் இருக்கிறது, இப்போ பச்சை மிளகாய் வச்சிருக்கணும், கோவா வச்சிருக்கணும்.
இல்லை, இதோ ஸ்கீம் ஒன்று வந்தது. ஸ்கீம் 2.5 லட்சம் காசு கட்டி நான் இதன்ட்டுட்டேன். பேருந்து தொடங்கையில் அப்போ காசை எடுத்துட்டேன். அப்போ திருப்பி இன்னும் இதண்டு.
வடிவாகவும் இருக்குது. நான் ஒரு குறுகிய பிரதேசத்தில் நிறைய கண்டு வைக்கலாம் பேக்கில். அது ஒரு நன்மை. இதில் ஒரு அரப்பில் பரப்பில் கூட கண்டு வைக்கலாம். அடிவாக இருக்குது. மேலே என்ன இருக்குது? நூலும் காட்டி வச்சிருக்கிறேன், தெரியல. கோவாவும் கிடக்குது. கறி மிளகா காய்ச்சி கிடக்குது. இதுக்குள்ளே வரக்கூடாது இன்றைக்கு விட்டுருக்குறாங்க விவசாய கண்காட்சியில். இல்லை வடிவாக இருக்குது. ஃபோட்டோ எடுத்து போவோம். வடிவாக இருக்குது. ஃபேன் எல்லாம் போட்டு இருக்கிறாங்க. நன்றாக தான் கிடக்குது. ஆக்கள் வரி வரி சின்ன வாக்கள் எல்லாம் வந்து பார்த்து இன்னும் புதுசாக இருக்குது. போய்க்க சாத்திட்டு போக சொன்னவ.
நீங்கள் இந்த கண்டை கொண்டே வச்சிங்கன்னா இது வீட்டை எனக்கு எந்த வீட்டை நிற்கிது.
இது கிளையில வேற ஒன்று முறிச்சு வைக்கல.
பூசணிக்காய் எல்லாம் வச்சிருக்கணும். வடிவாக இருக்குது. இது என்னது? கொட்டில் கிடக்க ஆக்களை காணையில். இது வாழை சம்மந்தமான கிடக்குது. இது பப்பாசி, டினு பப்பாசி என்று கிடக்கு. நான் நினைக்கிறேன் கட்டை இனத்தில் வளர்கிற பப்பாசியோ தெரியும். வாழை இருக்குது. அப்படியே போகிறோம், அங்கே போகிறோம்னு தெரியல. பார்ப்போம். அங்காலையுமே தான் இருக்கும். ஓ, இதுதான் மூலிகை தோட்டம் போல கிடக்குது. இதுதான் மூலிகை தோட்டம்.
ஒரு ஒரு தாவரத்தின் பயன்களை பற்றியும் எழுதியிருக்கிறேன். ஒரு அண்ணி ஒரு ஆள் நிற்கிறார், கண்டு வாங்குறார் போல இருக்கு. வீட்டுக்கு ஒரு கதை கொடுத்து பார்ப்போம் என்ன இருக்குன்னு. திப்பலி இருக்குது, கேட்டு பார்ப்போம் இப்படி வளருதுன்னு.
இது என்ன பெரிய மரமா வரமோ?
சின்ன பைக்கேந்து பிராந்திய காரியாலயம் இருக்குது. எல்லாம் தென்னை சம்மந்தமாக தான் கிடக்குது. தென்னங்கன்று விப்பினம் போல கிடக்குது. இது ராசவள்ளி கிழங்கு அந்த தடியெல்லாம் கொடுத்து முண்டெல்லாம் கொடுத்து வடிவாக காட்சி அளிக்கிறது. புடலங்க இவ்வளோ பெருசாக இருக்குது, சும்மா பார்க்கவே ஆசையாக இருக்குது. பொழுத்தீன் போட்டு வச்சிருக்கணும், பறவைகள் சாப்பிடாமல். புடோல்னு கிடக்கு, புடோல் தோட்டமாக இருக்குது. இது கருணக்கிழங்கு மங்கால வச்சிருக்கணும், வடிவாகத்தான் இருக்குது. இது நாங்கள் அப்போது பார்த்தது அங்கால முன்பகுதி, இது பின்பகுதியில் இருக்குது. கருணக்கிழங்கு வச்சிருக்கேன், கணக்கு கருணக்கிழங்கு நிற்குது.
இது கச்சா.
இது வெங்காயம். பைத்தங்கொடி படர விட்டுருக்குது. பைத்தங்காய காணையில் நூலெல்லாம் கட்டி படர விட்டுருக்கிறோம். இதால் எங்கே போகிறோம்? இதால் வெங்காயம் வச்சிருக்கிறோம். இதில் வெங்காய பூ.